Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயியான கிருஷ்ணமூர்த்தி. இவர் பூந்தமல்லியில் உள்ள கூட்டுறவு வங்கியில் கடந்த 2004ஆம் ஆண்டு தன்னுடைய விவசாய நிலத்தை அடமானமாக வைத்து 80,000 ரூபாய் கடனாக பெற்றுள்ளார். இந்த கடன் பெற்ற தொகையை மாதம் மாதம் அதை தவணை முறையில் செலுத்தி வந்துள்ளார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தான் பெற்ற கடனை முழுமையாக செலுத்திவிட்டு தன் அடமானம் வைத்த பத்திரத்தையும் மீட்டுள்ளார். அப்பொழுது கடன் வாங்கும் பொழுது போடப்பட்ட எம்ஓடி என்று சொல்லக்கூடிய பத்திரத்தை கேன்சல் செய்வதற்காக 2 மாதங்களாக வந்தவனமே உள்ளனர். அப்பொழுது பூந்தமல்லியில் உள்ள கிளையான தற்காலிகமாக நீக்கப்பட்டது. அந்த கிளைக்கு பதிலாக அம்பத்தூரில் உள்ள வெங்கடாபுரம் சாலையில் உள்ள கூட்டுறவு வங்கியில் தான் அந்த எம்ஓடி கேன்சல் செய்து வந்துள்ளார். அப்பொழுது கூட்டுறவு சங்க செயலாளர் ஆறுமுகத்திடம் கேட்கும் பொழுது அவர் அந்த எம்ஓடி கேன்சல் செய்வதற்கு லஞ்சமாக 40,000 ரூபாய் கேட்டுள்ளார். முதல் கட்டமாக சிறிய தொகை ஒன்றை வழங்கியுள்ளார். அப்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பியிடம் சம்பந்தமாக விவசாயி புகார் அளித்தார். டிஎஸ்பி சொன்ன அவருடைய அறிவுரை கேட்டு ஆறுமுகத்திடம் பணத்தை கொடுக்கும் பொழுது சுற்றி வளைத்து லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் கைது செய்தனர். சுமார் 4 மணி நேரமாக விசாரணையானது நடைபெற்றுள்ளது. இதில் தான் கையில் அந்த பணத்தை பெறாமல் அலுவலகக்கூடிய டம்ளர், சில்வர் டம்ளர் மூலமாக லஞ்சமாக அந்த பணத்தை பெறும் பொழுது டிஎஸ்பி பிடித்துள்ளனர். பிரியா, இந்த சம்பவம் அம்பத்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறைந்தபட்சம் 4 மணி நேரமாக விசாரணையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.